பகவத்கீதையினுடைய 9வது அத்தியாயமான ராஜவித்யாராஜகுஹ்யம் என்ற தலைப்பில் நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் தன்னை பற்றிய அறிவை அடைய வேண்டும், அதை நான் உனக்கு கூறப்போகின்றேன் என்று பகவான் கூறினார். அதை எப்படி அறிய வேண்டுமென்றால், நச்சமஸ்தானி பூதானி, நானே அனைத்தையும் படைக்கின்றேன், என்னிடமிருந்தே அனைத்து உலகங்களும் பஞ்சபூதங்களும் வருகின்றன, இறுதியில் அவை என்னையே அடைகின்றன, மீண்டும் நான் படைக்கின்றேன் என்று பகவான் கூறினார். அப்படி நான் இந்த உலகத்தை படைத்தாலும் அந்த படைக்கப்பட்ட பொருள்களுடைய நாசத்திற்கோ இல்லை அதனுடைய குணமோ என்னை பாதிக்காது என்று பகவான் கூறினார். எப்படி ஆகாசமானது நாம் செய்கின்ற செயல்களுக்கு சாட்சியாக இருக்கின்றதோ, எப்படி சூரிய ஒளியானது கங்கை நீரில் பட்டாலும் அது பாதிப்பதில்லை, மனம் வீசுவதில்லை. அதே சமயத்தில் கூவும் நதியில் சூரிய ஒளி பட்டாலும் அதனால் அது பாதிப்பதில்லை. நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா அப்படின்ன மாதிரி நல்லதும் கெட்டதிலும் சூரிய ஒளி பாதிக்காதது போல வெறும் சாட்சியாக இருக்கின்றது. அதுபோல இந்த மாயையில் வருகின்ற நன்மையும் தீமையும் அந்த ஆகாசமாறி நிற்கின்ற ஆத்ம தத்துவமாகிய அவ்யக்த சுரூபமாகிய என்னிடத்தில் எதுவும் பாதிப்பதில்லைன்னு பகவான் சொல்கிறார். இதை உணர்ந்தவர்கள் மகாத்மானக, மகாத்மாக்கள் சொல்கிறார். மகாத்மாக்கள் அந்த இடத்துல எவன் பிறருக்கு எவ்வித தீங்கும் செய்யாமல் தன்னால் உயன்ற உதவிகளை மற்றவர்களுக்கு செய்கின்றானோ, பிற உயிர்களை துன்புறுத்தாமல் ஹிம்சை செய்ய மாட்டானோ அவன் சாது அப்படிங்கிறாங்க. ஹிம்சை செய்பவர்கள் அசாது, அமகாத்மாக்கள் சொல்கிறார். மகாத்மாக்கள் அந்த இடத்துல என்ன, ஆத்ம ஞானத்தை உணர்ந்து அன்பு, தயை, கருணை உடையவன். இன்னொன்று மகா ஆத்மான்னு பேர். மகான அந்த இடத்துல பெரிய விசாலமான, இந்த இடத்துல ஆத்மாங்கிறது மனதை கொண்டவர், விசாலமான பரந்து விரிந்த, குறுகிய மனமில்லாமல் பரந்து விரிந்த மனதை உடையவர்கள். அந்த பரந்து விரிந்த மனம் எப்படி வரும்? எவருடைய மனதில் தெய்வீகம் பிரகிருதி மாசிரிதாக சொல்றார். தெய்வீகமான இயல்பை உடையவர்களோ அவர்களுடைய மனமானது மகாத்மாக்கள். தெய்வீகம் என்கிறது என்ன? இவர்கள் லட்சியத்தை உணர்ந்தவர்கள். அந்த லட்சியமாகிய ஆத்ம ஞானத்தை அடைவதற்கு சமம் தமம் இந்திரியம் முதலியவற்றை கடைபிடிப்பவர்கள். அது மட்டுமல்ல, மகாத்மானக தெய்வீகம்னா என்ன? இந்த இடத்துல சாஸ்திரத்தின் மீது சிரத்தை உடையவர்கள், விவேகமும் உடையவர்கள் என்று மாம் ஞாத்வா என்னை அறிந்து. எப்படி அறிந்து? பூதாதியும் அவ்யயம். பூதா இந்த அறிவானது அவ்யயமான அழியாத காரணமாக அழியாத தன்மையை உடையவனாக அந்த இறைவன் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து அனன்ய மனசா ந அந்ய அனன்ய வேறெதிலும் மனமில்லாதவனாக, அதாவது தர்மார்த்த காமத்தில் மூழ்கிவிடாமல், சம்சாரத்தில் மூழ்கிவிடாமல் தவத்தின் மூலம் மோட்சத்தை நாடுபவர்கள். ஆக அவர்களுடைய இயல்பே தெய்வீக குணங்களாக மாறுமா. தெய்வீக குணங்களாக என்ன? மோட்சத்தில் இச்சை கொண்டு ஞானம், சமம் தமம் முதலிய சிரத்தை, தர்மம் முதலியவைகளில் முதலிய இயல்பாக கொண்டு, முதலியவைகளை இயல்பாக கொண்டு முமுட்சுத்துவத்தில் ஈடுபாடு வரும் சொல்றார். நான் எனது என்ற சுயநலம் இல்லாதவர்கள், தெளிவான விவேகத்துடன் வாழ்க்கையை ஓட்டுபவர்கள், எப்பயுமே சரியான கணக்கோடு இருப்பார்கள். சரியான கணக்கு இருந்தால் தானே விடை கிடைக்கும். அதனால் இந்த இடத்துல தகுதியை சரிவர பெற்று குருவினுடைய உபதேசத்தின் மூலம் சாஸ்திரத்தில் விசாரம் செய்தால் உண்மையை அவர்கள் உணர்ந்தவர்கள் கண்டேதான், அவர் உண்மையை உணர்ந்துதான் ஆக வேண்டும்.
ஞாத்வாங்கிறார், என் உண்மைத்தன்மையை உணர்ந்து. உண்மைத்தன்மையை உணர்ந்துனா என்ன? இப்போ எங்கும் இருக்கின்ற பரமாத்ம ஸ்வரூபமானது தர்மஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே, தர்மத்தை நிலைப்பதற்காக அந்த பரமாத்மாவானது மனுஷ ரூபமாக எடுத்து வந்திருக்கின்றது என்பதை அறிந்து. அது மட்டுமல்ல, தத்துவமசி மட்டும் அறிந்தால் மட்டும் போதாது, அகம் பிரம்மாஸ்மி என்று அறிய வேண்டும். எங்கும் நிறைந்திருக்கின்ற ஆத்மாவாகிய நான் என்னுடைய பாப புண்ணியங்களை கழிப்பதற்காக உடல் மனதுடன் கூடியவனாக நான் அவதரிக்கின்றேன் கூட சொல்லலாம். அதனால் என்ன செய்யணும்? எப்பொழுதுமே அந்த ஆத்ம தத்துவத்தை கீர்த்தயந்தக சததம், எப்பொழுதுமே அதை துதிப்பவர்கள் சொல்கிறார். இந்த இடத்துல துதிப்பவரும்னா சாஸ்திர சிரவண மனன நிதித்தியாசனக நித்தியயுக்தாக, எப்பொழுதுமே இந்த விரதத்திலேயே மூழ்கி இருந்தவர்கள் உபாசதை என்னையே அவர்கள் என்னை நாடுகிறார்கள். திருடவிரதாக சொல்கிறார், என்னை நமஸ்கரிக்கிறார்கள் சொல்கிறார். அடுத்து பக்தியாங்கிறார். இறைவனுடைய அருள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தத்துவமசி முதலிய வாக்கியங்களை உணர்வதற்கே இறைவனுடைய அருள் வேண்டும். எப்படி நம்ம மற்ற விஷயங்களுக்கு இறைவனுடைய அருளுக்காக நாம் நாடுகின்றோமோ, எப்படி இறைவனுடைய அருளை எல்லாம் நடக்குது என்கிறோமோ, அதுபோல் இந்த இடத்துல பக்தியா மாமேவ, என்னையே அவ்யக்த சுரூபமாக அறிகிறார்கள் பக்தியினால் அப்படிங்கிறார். அந்த ஈஸ்வரனுடைய கிரேஸ்தே நமக்கு என்ன ஆகும்? பக்தியானது. பக்தியினாலதே நம்ம வேதாந்தத்திற்கு வர முடியும். அதனால் வேதாந்தங்கிறது வரட்டு அல்ல, வரட்டுங்கிறது நம்முடைய மனசு தான். உண்மையை உணர்ந்தால் பக்தியானது அதிகரிக்கும். சில பேர் என்ன சொல்கிறாங்க, என்னை நாராயணனாகவும் உடலெடுத்தவனாகவும் கீர்த்தை செய்து கொண்டு நாமங்களை உச்சரித்து கொண்டு பூஜை ஜபங்கள் முதலியவர்களை உபாசனைகளை செய்கிறார்கள், விரதமும் சில பேர் செய்கிறார்கள் சொல்கிறார். அதனால் ஆர்த்த பக்தி, சில பேர் தர்மார்த்தத்துக்காகவும் என்னை பக்தி செய்கிறார்கள், சில பேர் ஜிக்ஞாசுவாகவும் என்னை உபாசனை செய்கிறார்கள், பலவிதமாகவும் ஒன்றாகவும் என்னை வழிபடுகிறார்கள் என்று கூறிய பகவான் வேறொரு கருத்துக்கு வந்தார். இந்த உலகத்தில் நானே, இந்த உலகத்திற்கு நானே அப்பா அம்மா பாட்டனார், நானே அறிய வேண்டியவன், நானே பவித்ரம், நானே மூன்று வேதங்களையும் உடையவன், அனைவருக்கும் நானே என்னையே அடையக்கூடிய கதியாக நான் கொண்டவன் சொல்றார். அழிவற்றவன், பிரபவ பிரளயஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம், அழியாத அனைவருக்கும் நானே பீஜமாக நான் இருக்கின்றேன், நானே பிரபு அப்படிங்கிறார். இந்த பிரபஞ்சம் முழுவதும் என்னிடமிருந்து தான் வந்தன. அவ்யயம் பீஜம், எல்லா காரியமும் மாறுகின்றன, நாசமாகும். ஆனால் அவ்யயம் மாறுதலாகாது, அது எப்பொழுதுமே அழியாதது. மாறுபடாத இந்த பிரபஞ்சம் தொடர்ந்து இருக்கும்போதும் நடுவிலும் சரி உற்பத்தி செய்யும் பொழுதும் மாறுபடாத அந்த பீஜமானது நான் மாறுபடாத பீஜமாக அந்த இறைவனே இருக்கின்றார் சொல்றார். சரணம், தன்னை வந்தடவர்களுக்கு உரிய சம்சார தன்னை என்னை சரணடைந்தவர்களுக்கு சம்சாரத்திலிருந்து ரட்சிப்பவனாக ரட்சிக்கின்றேன்னு சொல்கிறார். அது பகவான் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்கிறாருன்னு சொன்னால், சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னமே ஸ்ரேக தத் புரூகின்னு சொல்கிறார். சொன்ன அர்ஜுனன் சரணடைந்தான். நான் உங்களை சரணடைகின்றேன், எனக்கு எது மேலானதோ அதை எனக்கு கூறுங்கள், எது நன்மையோ அதை எனக்கு கூறுங்கள், எனக்கு சௌரியத்துக்காகவோ இல்லை எனக்கு காம்ப்ரமைஸ்க்காகவோ நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், எனக்கு எது நன்மை பயக்குமோ அதை எனக்கு கூறுங்கள், நான் உங்களை சரணடைந்ததை சரணம் சொல்கிறார். நானே களஞ்சியமாக இருக்கின்றேன், நானே பீஜமாக இருக்கின்றேன் சொல்கிறார். அதனால் பீஜம்னா என்னது? ஒரு மரம் தோன்றுவதற்கு எப்படி விதை காரணமாக இருப்பது போல ஒரு மனிதன் தோன்றுவதற்கு நானே விதையாக இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். மீண்டும் கூறுகின்றார், என்ன எல்லாம் நானே அப்படின்னு சொல்லி அடுத்த ஸ்லோகத்தில் வேறொரு கருத்தை கூறி அதுவும் நானே என்று பகவான் கூறுகின்றார். எல்லாமே நானே அப்படின்னு பகவான் சொல்லி ஒன்றொன்றாக தனித்தனியாக எடுத்து இது நான் இது நான் கூறுறார். இப்போ 19வது ஸ்லோகம். தபாப்யாப்யமகம் வருஷம் தபாப்யாயமகம் வருஷம் நிகிருகுன்யாம் யதி சுருஜாமி ச நிகிருண்ணாம் யதி சுருஜாமி ச.
அமிர்தம் சைவ மிருத்யுச்ச, அமிர்தம் சைவ மிருத்யுச்ச சத சஞ்சாகம் அர்ஜுன, சத சஞ்சாகம் அர்ஜுன சொல்றார். ஹே அர்ஜுன, கடைசி வரி இந்த ஸ்லோகத்தினுடைய சாரம், வேர்டு பை வேர்டு. ஹே அர்ஜுன, அகம் நான், தபாமி எரிக்கிறேன் அப்படிங்கிறார். எரிக்கிறேன்னா எது எரியுது இப்போ? இந்த காலத்துக்கு நல்ல ரொம்ப சூடாக சூரியனாக இருந்து கொண்டு நான் எரிக்கிறேன் அப்படிங்கிறார். எரித்தலும் நானே. அது மட்டுமல்ல, எரியும் போது திடீர்னு மழை வருதில்ல, அதுவும் நானேன்னு சொல்கிறார். சுருஜாமி மழையை, நிகழ்ன மழையை மீண்டும் நானே உண்டாக்குகின்றேன். வருஷம்னு அந்த இடத்துல மழை, மழையை நிறுத்தி நானும் மழையை உண்டாக்குகின்றேன் சொல்கிறார். அதாவது மழைக்காலமாகவும் கோடைகாலமாகவும் குளிர்காலமாகவும் நானே இருக்கின்றேன் சொல்கிறார். பருவங்கள் மாறி மாறி வரும் அல்லவா? 8 மாதத்துக்கு வெயில் வரும், 4 மாதத்துக்கு குளிர் வரும், அதுவும் நானாகவே இருக்கின்றேன். சம்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. சம்மராகவும் இளவேனிற் காலமாகவும் நானே இருக்கின்றேன். அது மட்டுமல்ல, தேவர்களால் புகழப்படுகின்ற அடையப்படுகின்ற அமிர்தம் நானே, அமிர்தமும் ச ஏவ ஏவன நானே நானேங்கிறார். எல்லாமே நான் தான் இருக்கின்றேன், நான் மட்டும்தான் இருக்கின்றேன், என்னால் தான் இயங்குகின்றது. மிருத்யுச்ச நானே மிருத்யுவா இறப்பும் நானே. அப்போ இந்த இடத்துல என்ன அர்த்தம்? பிறப்பும் இறைவன்தான், வளர்ப்பும் இறைவன்தான், இறப்பும் இறைவன்தான். அது மட்டுமல்ல, சத் அசத் அகம் அர்ஜுன, சத்தும் நானே அசத்தும் நானே சொல்கிறார். இந்த இடத்துல சத்துனா காரியம், நாமரூபத்துடன் கூடியவனும் நானே. அந்த நாமரூபம் தோன்றுவதற்கு காரணமான வெளித்தோற்றத்துக்கு வராத அசத்தும் நானே அப்படிங்கிறார். இந்த இடத்துல அசத்துனா இல்லாதது, சத்துக்கு ஆப்போசிட் இல்லாதது, அதை குறிக்கலை. இந்த இடத்துல பகவான் அசத்து என்றால் சத்துனா நாம ரூபத்துடன் இருக்கின்ற பொருள்கள், காரியமும் நானே. அந்த நாமரூபம் எதில், நாமரூபத்துக்கு எது ஆதாரமாக இருக்கின்றதோ அந்த காரணமான அசத்தும் நானே அப்படிங்கிறார். சத்துனா நாமரூபத்துக்கு வந்தது இந்த இடத்துல சத்து. அசத்துனா என்னது? நாமரூபத்துக்கு வராதது அது. ஆக பீஜமும் நானே, மரமும் நானே, செடியும் நானே, விதையும் நானே அப்படின்னு சொல்கிறார். எல்லாமே நானேன்னு சொல்கிறார். இளவேனிற் பனிகாலம் இளவேனிற் காலமாக, ருது என்றால் காலம், ருதுவாக காலமாக நான் இருக்கிறேன். சூரியனும் மழை முதலியவைகளும் இறைவனே. அதனால தான் நீரும் நானே, நீரை வற்றச் செய்பவனும் நானே என்கிறார். மழை வெப்பத்தை கொடுப்பவனும் நானே. வெப்பத்திலிருந்து சூரியனாக இருந்து அந்த நீரை உறிஞ்சு மீண்டும் மழையாக பொழிபவனும் நானே அப்படிங்கிறார். அமிர்தம்னா எந்த புண்ணியத்தால் தேவர்கள் ஆனந்தத்தை நீண்ட நாள் சாகாமல் இருந்து கொண்டு அனுபவிக்கின்றார்களோ அந்த அமிர்தமாகவும் நானே இருக்கின்றேன். எந்த புண்ணியத்தால் மனிதர்கள் சாவை அடைகிறார்களோ அந்த மரணத்துக்கு அதிபதியாகவும் நானே இருக்கின்றேன் சொல்றார். சூரியனாகவும் சந்திரனாகவும் நானே இருக்கின்றேன். எது எல்லாமே நானேங்கிற, என்னை தவிர வேறு ஒன்றும் இல்லைங்கிறார். இந்த இடத்துல என்ன அர்த்தம்? சத்தியமாகவும் நானே இருக்கின்றேன், மித்யாவாகவும் நானே இருக்கின்றேன், களிமண்ணாகவும் நானே இருக்கின்றேன், பானையாகவும் நானே இருக்கின்றேன், தங்கமும் நானே, நகையும் நானே. அந்த நகைக்கு ஆதாரமாக, ஆதாரமின்றி நகை உருவாகாது. அந்த ஆதாரமாகிய தங்கமும் போல நானே இந்த உலகத்துக்கு ஆதாரமாக இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். மீதியை நாம் அடுத்த வகுப்பில் சிந்திப்போம். ராமானந்த மகாராஜுக்கு நமஸ்காரம். ஹரி ஓம்.